இது வந்து கசப்பான பிச்சையில் இருக்குது. விசுவாசிகள் இந்த கசப்பான பிச்சையில் இருக்கிறாங்க. வந்து சபைக்கு வந்து பரிசுத்தாவி பெறுறீங்களான்னு பார்க்கணும். தாகம் அப்படி இருக்கணும். ரட்சிக்கப்பட்டோம், வர்றோம், செய்தியை கேட்குறோம், ஆண்டவர் என்னை அபிஷேகி, ஆண்டவர் அபிஷேகி, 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 இப்படி தான் இருக்கணுமே தவிர இதில் வந்து மானிட்டரி ஆஸ்பெக்ட் வரவே கூடாது. இது வந்து தொண்ணூற்றி மூணுலேயே பரிசுத்தாவி பெறுவதற்காக நான் நிறைய பேர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன். ஐயா எனக்கு கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. பதினெட்டு வயசு, அப்போ சுத்தமாக சப்ஜெக்ட் தெரியாது. சப்ஜெக்ட் தெரியாதுன்னா என்ன, பரிசுத்தாவி பெறணும்னு தெரியும், எப்படி ஒரு ஊழியரை அப்ரோச் பண்ணணும்னு தெரியாது, அந்த அரசியல்லாம் தெரியாது, இப்போவும் தெரியாது, அது வேறு விஷயம். காட்டு நடப்பு அவ்வளோ தெரியாது. எல்லாம் திட்டிலாம் அனுப்பிச்சிருக்காங்க. நான் பிஸியாக இருக்கேன், என்ன தொந்தரவு பண்ணுற, நான் சின்ன பையன் தானே, திட்டினா தப்பு இல்லை, வாங்குறதுல தப்பு இல்லை. திட்டிட்டாங்கன்னு கனவீனமாக சொல்ல, அந்த அபிஷேகத்தை ரொம்ப லோல் பட்டிருக்கோம். நான் நான் பட்டிருக்கேன். கூட இருந்தவங்களாம் அபிஷேகம் பண்ணுறாங்க, இப்போ என்னென்னமோ பண்ணுறாங்க, அது வேறு. அதனால் அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அடட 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 கடைசியில் இதே பில்டிங்கில் மாடியில் நான் ஜெபம் பண்ணி அந்த அபிஷேகம் வந்துச்சு எனக்கு. இதே பில்டிங்கில் இப்போ கட்டில் வேறு மாதிரி இருந்துச்சு வீடு. இதே வீட்டில் நான் அக்கினி அபிஷேகம் பெற்றேன். இதே வீட்டில் நான் சிலுவை தரிசனத்தை பெற்றேன். அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, எங்கேயும் ஓடக்கூடாது, இதுக்கெல்லாம் பணம்லாம் செலவு பண்ணக்கூடாது. அதாவது பணம் செலவு பண்ணக்கூடாதுன்னா பணத்தினால இதெல்லாம் சாதிக்க முடியுன்ற எண்ணத்தெல்லாம் எடுத்துடணும். அப்போவே நம்ம என்ன ஆயிடுது, துர்க்குணம் நம்மளை விட்டு போயிடுது. பணம் இருந்தாலும் எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு ஓரமாக அதெல்லாம் வச்சுட்டு மனசை வந்து கர்த்தர்கிட்ட விட்டு என்ன தடை இருக்குது எனக்கு அபிஷேகத்துக்கு இல்லை. வேத வசனத்தை அலசி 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 பார்க்கணும். எதாவது போகிற இடத்துலலாம் கதவு மூடுது இல்லையா? எத்தனையோ மணி நேரம் காத்துருந்துருக்கிறேன். அவர் வந்து ஜெபம் பண்ணாருன்னா நம்ம அபிஷேகம் பெறணும். இந்த பதினெட்டு வயசுல சொல்கிறேன், தாக்கம். வேற யார் யாரோ வருவாங்க, பார்ப்பாங்க, எல்லாம் கவர் கவராக கொடுப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ப்ரேயர் பண்ணுவாங்க. சாதாரண விஷயத்துக்கு தான் அவங்களுக்கெல்லாம். பொண்ணு கல்யாணம் இல்லை, பையனை கல்யாணம். நம்ம அபிஷேகத்துக்கு ஜெபம் பண்ண போகிறோம், நம்மளை திட்டி அனுப்புகிறாங்க. ஒரு பதினெட்டு வயசு பையன் பெரிய ஒரு ஐம்பது வயசு ஆளு திட்டுவான், தப்பு கிடையாது. அவங்க ஏன் திட்டினாங்கன்றதுலலாம் நான் காய்மகாரமாகவோ ஒரு அது அசிங்கப்படுத்த கனவீனப்படுத்தலை. நான் நான் சொல்கிறது இந்த மாதிரிலாம் பேசி கீசி பேச்செல்லாம் வாங்கினோன்னே கடைசியில் கர்த்தரே பார்த்தாரு, ராசா நீ வீட்டிலே இரு, நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி. கர்த்தரே தேடுகிற பொழுது ஒரு நன்மையும் குறைப்படாது. உங்களுக்கு அந்த நாலேஜ் வரும். அபிஷேகத்தை பற்றி பேசுகிற பொழுது நான் சொல்றது சரியான அபிஷேகத்தில் பேசுகிறவன் பேசுனான்னா நாலேஜ் வரும். இவனுக்கு என்ன சொல்லி தொலைச்சானுங்கன்னு தெரில. திடீர்னு போய் பேதுருக்கிட்ட அப்படி காசு கொடுப்பானா இவனா? எழுதப்பட்டிருக்குது. யார் இவனை பொல்யூட் பண்ணாங்கன்னு தெரில, இல்லை இது உண்மையிலே கழுவி சுத்திகரிக்கப்படலையான்னு தெரில. கழுவி சுத்திகரிக்கப்பட்டதே.